வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோவில் சற்று முன் வந்த உடனடி வேலைவாய்ப்புகள் பார்க்க போகிறோம். GVSல பார்த்தீங்கன்னா இப்போது 460 நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு இருக்குது. Angerivalai road, Avinashi road, college road, Dharapuram road, Kangi road, Mangala road, Tamil Nadu முழுவதும் 23 வேலைவாய்ப்பு. Pallar road, PN road, Tiruppur main road, Uthukuli ரோடுன்னு மொத்தம் 460 வேலைவாய்ப்பில் இருக்குது. அதில் என்னெல்லாம் வேலைவாய்ப்பு இப்போ வந்திருக்குது அப்படிங்கிறத சற்று முன் வந்த வேலைவாய்ப்பில் இப்போ பார்க்க போகிறோம். எவ்ரிடி ஸ்பின்னிங் மில், இந்த நிறுவனத்தில் டேட்டா என்ட்ரி கேட்டிருக்காங்க. தங்குற இடத்தோட 12,000லேருந்து 16,000 சம்பளம், டையிங்கில் டேட்டா என்ட்ரி ஒர்க். அடுத்து பார்த்திங்கன்னா மிட்வே அப்பேரல், இந்த நிறுவனத்தில் ஃபினிஷிங் இன்சார்ஜ் கேட்குறாங்க. 22,000 சம்பளம், 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். முதலி வேலையை சிட்கோ குவாலிட்டியெல்லாம் பார்த்துக்கிற மாதிரியான ஃபினிஷிங் இன்சார்ஜ். அடுத்து மிட்வே அப்பேரல்லையே செக்யூரிட்டிக்கு மட்டும் தங்குற இடத்தோட எக்கச்சக்கமான பேத்துக்கு வேலை இருக்குது. செக்யூரிட்டி யாராக இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள், 2 நாளில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடச்சிரும். அதில் ஒரு கம்பெனி தான் மிட்வே அப்பேரல். சமையல் வேலைக்கு நிறைய நிறுவனங்களில் உடனடி வேலை வாய்ப்பு இருக்குது. மிட்வே அப்பேரலில் ஒரு 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற குக்கரி ஸ்டாஃப் உடனடி தேவை. சம்பளம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 26,000 வரைக்கும் கொடுப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா எஸ்நிட்ஸில் அக்கௌண்ட்ஸ் மேனேஜர் கேட்குறாங்க. நிறைய அக்கௌண்ட்ஸ் மேனேஜர் கூப்பிட்டுருந்தீங்க, உங்களுக்கான வேலையை வந்தாச்சு பாருங்கள். 36,000 சம்பளம், பாரப்பாளையம் மங்கள ரோடு. அதே நிறுவனத்தில் மெர்ச்சன்டைசருன்னு கேட்குறாங்க. இண்டிவிஜுவலாக ஆர்டரை பார்த்துக்கிற மெர்ச்சன்டைசர் 29,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அக்கௌண்டன்ட் மேலுக்கு இருக்குது, 22,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க எஸ் நிட்ஸில். அடுத்து பாரதி ரீவைண்டிங்கில் சமையல் வேலைக்கு 22,000 வரைக்கும் சம்பளத்தில் தங்குற இடத்தோட அவனாசியில் வேலை வாய்ப்பு இருக்குது. அடுத்து சாம் டெக்ஸில் செக்யூரிட்டி இருக்குது, 24,000 வரைக்கும் சம்பளத்தில் செக்யூரிட்டி இருக்குது தங்குற இடத்தோட. அடுத்து ஆராவள்ளி ஏஜென்சிஸ், இங்கே மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்குறாங்க. 24,000 சம்பளம், தங்குற இடத்தோட மார்க்கெட்டிங். இந்தியன் ஆயில் சர்வோ லூப்ரிகண்ட்டோட திருப்பூர் டிஸ்ட்ரிபியூட்டர் இவங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா Indian textile clothing driver LMV கேட்குறாங்க, 24,000 சம்பளம். அக்கௌண்டன்ட் கேட்குறாங்க, 20,000 ரூபா சம்பளம். ஆண்டிபாளையம் மங்கள ரோடு. அடுத்து டிஎம்ஆர் டெக்ஸ்டைல், இங்கே டிரைவர் எல்எம்வி கேட்குறாங்க, 21,000 சம்பளம். எஸ்எம் நெட்ஸ் ஃப்ரெஷர் ஃபீமேல் கேட்குறாங்க, ஃப்ரெஷர் மேல் கேட்குறாங்க. புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட வேலை வாய்ப்பு. இப்போ நம்ம சொன்னது எல்லாமே டிஎம்ஆர் டெக்ஸ்டைலு புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட தான், எம்எம் நெட்ஸும் புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட தான். அடுத்து கேஜிஎன் காட்டன் ஃப்ரெஷர் மேல் ஹெல்ப்பர்லாம் கேட்குறாங்க, கொடுவாய் தாராபுரம் ரோடு, தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு. அடுத்து கோல்டு கிங் பெட்ரோல் பங்க், இங்கே 14,000 ரூபா சம்பளத்தில் பெட்ரோல் பங்கில் பம்ப் ஆப்ரேட்டர் தங்குற இடத்தோட. அடுத்து Amarjothi spinning mill accountant male கேட்குறாங்க, 19,000 சம்பளம். A1 டெக்ஸ் ப்ராசஸில் ஹெல்ப்பர் இருக்குது. ரெய்செயின் அப்பேரலில் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் 29,000 சம்பளத்தில் இருக்குது, தங்குற இடத்தோட. அடுத்து லேபிள் வேர்ல்டு சாந்தி தேட்டர்கிட்ட டெக்ஸ்டைல் டிசைனர், நிறைய டெக்ஸ்டைல் டிசைனர் கேட்டிருந்தீங்க, உங்களுக்கான வேலைவாய்ப்பு வந்தாச்சு பாருங்கள். ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் வேலைவாய்ப்பு இருக்குது. 9629222277 கால் பண்ணுங்கள். தமிழ்நாடு முழுவதும் வேலைவாய்ப்பு இருக்குது. அதுவும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறவங்களுக்கு திருப்பூரில் வேலைவாய்ப்பு இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் 23 வேலைவாய்ப்பு இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறவங்களுக்கு 460 வேலைவாய்ப்பு இருக்குது. இவ்வளோ வேலைவாய்ப்புகள் ஜிவிஎஸில் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 15 வருஷமாக உடனடி வேலை, அதுவும் முற்றிலும் இலவசமாக 15 வருஷமாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதுவும் பதிவு பண்ணி வச்சவங்களுக்கு எதிர்பார்க்குற வேலையை எதிர்பார்க்குற சம்பளத்தில் ஜிவிஎஸ்ல இருக்கிற ஹெச்ஆர் விரும்புகிற ஏரியாவில் உருவாக்கி தர்றாங்க. இதுதான் இதில் இருக்கிற ஹைலைட்டே. அதனால் ஜிவிஎஸ்க்கு கால் பண்ணி ப்ராப்பராக கம்பெனி நம்பர் வாங்கி இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா 2-3 நாட்களில் உங்களை வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ண வச்சுருவாங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேலைவாய்ப்பு தேடுற அத்தனை பேர்த்துக்கும் ஜிவிஎஸ் ஒன் நம்பர் 9629222277 கொடுத்துருங்க. இன்றைக்கே அவங்க வேலைவாய்ப்பில் ஜாயின் பண்ணிடுவாங்க. ஏன்னா இதை நம்ம கடந்த 15 வருஷமாக திருப்பூர் மக்களுக்காக, வேலை தேடுறவங்களுக்காக நம்ம இதை சர்வீஸாக கொடுத்துட்டுருக்குறோம். உழைப்பை உயர்த்தணும், உழைக்கிறவங்களை உயர்த்தணுங்கிறது தான் ஜிவிஎஸ் இலவசமாக சேவை கொடுக்குறதுக்கான முதல் நோக்கமே. நீங்களும் இதை உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை லைக் பண்ணுறது மூலம் யூடியூப் எக்கச்சக்கமான பேத்துக்கு இந்த சேவையை கொண்டு போய் சேர்க்கும். வேலை தேடுறவங்களுக்கு நிச்சயமாக வேலை இருக்குது, ஆனால் அந்த தகவல் மட்டும் அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அதுக்காகத்தான் நம்ம ஒவ்வொரு நாளும் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.